நாள்தோறும் பஜனையும் உஞ்சவிருத்தியும் நடந்து வந்தன. கிடைத்ததை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து பாகவதர்களுக்கு ஈந்து பிறகு தாமும் உண்பார். பிறகு காட்டை நோக்கிச் சென்று தமது யோகாசனமாகிய சிலா தலத்தின் மீது அமர்வார். இப்படி நடந்து வந்தது. ஒரு நாள் சத்ரபதி சிவாஜி காட்டிற்கு வேட்டையாட வந்தார். காடு ஒரே அமைதியில் ஆழ்ந்திருந்தது கண்டு ஆச்சரியமடைந்தார். விலங்குகளின் கூட்டத்திற்கிடையே ஒரு பெரியவர் கண் மூடியவராய் பாடிக்கொண்டிருப்பது தெரிந்தது. நாம் புகுந்தால் இந்த மிருகங்கள் கலைந்து ஓடி அவரை துன்புறுத்தவும் கூடும் என்று அஞ்சியவராய் மறுநாள் அதிகாலையிலேயே வந்து தரிசிப்போம் என்று திரும்பினார். மறுநாளும் அவ்வாறே அவர் வந்து சேரும் சமயத்தில் விலங்குகளின் கூட்டம் காண.